கோவையில் டிஎன் ரைசிங் எனும் தொழில் முதலீட்டு மாநாட்டை துவக்கி வைத்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்த மாநாட்டில் நாற்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்கு கோடி தொழில் முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருப்பதாகவும், இதன் மூலம் ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். திமுகவையும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியையும் பிரிக்க முடியாது என்றும், இருபத்தைந்து ஆண்டு முன்னோக்கி சிந்தித்து திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார்.
தொடக்கத்திலே பேசின மரியாதைக்குரிய எல் எம் டபிள்யூ செயல் தலைவர் சஞ்சய் ஜெயவர்த்தனவேல் அவர்கள், நான் அடிக்கடி இந்த பகுதிகளுக்கு வருவதால் பல திட்டங்கள் வந்திருக்குன்னு சொன்னார். நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து பதினைந்து முறைக்கு மேலே இந்த கோவைக்கு மட்டும் வந்திருக்கிறேன். இன்னும் சொல்லணும்னா அதிகம் நான் அதிகமாக விசிட் பண்ண மாவட்டம் இந்த கோயம்புத்தூர் தான். அது மட்டுமல்ல, அவர் பேசுகிற போது இன்னொரு செய்தியை சொன்னார். என்னுடைய தொடர் ஆதரவால இந்த பகுதி நன்கு வளர்ச்சி அடைகிறது என்று பேசினார். அவருக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய உங்க எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, எங்க ஆதரவு எப்பவும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கடந்த நாடாளுமன்ற தேர்தலை போல வருங்காலத்தில் உங்கள் ஆதரவை எங்களுக்கு தர வேண்டும், அதுதான் முக்கியம். உங்களுக்காக தொடர்ந்து நானும் திராவிட மாடல் அரசும் உழைப்போம் என்பதை உறுதியோடு சொல்லிக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் பல்வேறு திட்டங்களை முதலீடு செய்ய ஆர்வத்தோடு வந்திருக்கக்கூடிய உங்க எல்லாரையும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையிலும் நான் வருக வருக என வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் முதலீடுகளை செய்பவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவினுடைய எடிசன் ஜி டி நாயுடு, அருட்செல்வர் பொள்ளாச்சி மகாலிங்கம் போன்ற ஏராளமான திறமைசாலிகளை தந்து புதுமையான முயற்சிகளுக்கும் கடுமையான உழைப்புக்கும் பெயர் பெற்ற இந்த கோவை மண்ணில் தமிழ்நாட்டோட அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு துணையா இருக்க போறவங்களை எல்லாம் ஒன்றிணைச்சு இந்த மாநாட்டை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் பி ராஜா அவர்களுக்கும், அவருக்கு துணை நிற்கக்கூடிய அந்த துறையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய முதலீட்டாளரான நீங்க மற்றும் ஒரு மாநிலத்துக்கு வரல. கடந்த நான்கு ஆண்டுகள்ல கடுமையான உழைப்பை செலுத்தி ஏராளமான முதலீட்டாளர்களோட தொழில் நிறுவனங்களோட நம்பிக்கையை பெற்று இந்தியாவிலேயே அதிகமாக பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியை சாத்தியப்படுத்தி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் தமிழ்நாட்டு வளர்ச்சியும் பிரிக்க முடியாதது. ஏன்னா இந்த தமிழ்நாடு அறிவுத்தரத்திலையும் உழைப்பிலையும் சாதனைகள் படைக்கிறதுலையும் உலக நாடுகளுக்கு இணையா இருக்கணும் என்னும் எங்களுடைய லட்சியம். அந்த லட்சியத்தை அடையணும் என்ற வேட்கை எங்களுக்குள்ள இருப்பதால் தான் தொலைநோக்கு பார்வையோட மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் இருபத்தைந்து ஆண்டுகள் அட்வான்ஸா சிந்திச்சு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலேயே சிப்காட் ஆரம்பிச்சதா காரணத்தினாலதான் உலகமயமாக்கல் அறிமுகமான பிறகு அந்த வாய்ப்புகளை தமிழ்நாடு சிறப்பா பயன்படுத்திக்கிச்சு. கம்ப்யூட்டர் தான் இனி எதிர்காலம்னு பாடத்திட்டத்தில் சேர்த்தோம். இந்தியாவிலேயே முதல் மாநிலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஐடி பாலிசி கொண்டு வந்தோம். டைடல் பார்க் உருவாக்கணும். இப்படி என்னால லிஸ்ட் போட்டு சொல்லிக்கிட்டே போக முடியும். இப்படியெல்லாம் அட்வான்ஸா செயல்பட்ட காரணத்தால தான் ஆட்சி மாற்றத்தால் இடையிடையே சிறு தொய்வு ஏற்பட்டாலும் தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாக தலை நிமிர்ந்து நிற்குது. இந்த கோவை கேபிட்டல் சிட்டி கிடையாது, டயர் டூ சிட்டி தான். ஆனா நீங்க இங்க வரும்போது பார்த்திருப்பீங்க, L and T, L M W, C R I pumps, Cognizant, Bannari Amman குழுமம், ஃப்ரூட்ஸ் குழுமம்னு ஏராளமான நிறுவனங்களும் அறுபதுக்கு மேற்பட்ட ஜிசிசி நிறுவனங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி இரண்டு புத்தொழில் நிறுவனங்கள், இருபத்தி ரெண்டு இன்குபேட்டர்கள்னு ஏராளமான நிறுவனங்களும் நிறைந்திருக்கிறத பார்த்திருப்பீங்க. இதே நிலை தமிழ்நாடு முழுக்க இருக்கணும், தமிழ்நாடு வளரணும். அதுக்கு நீங்க எல்லாரும் துணை நிற்கணும். நான் முதலமைச்சரா பொறுப்பேற்றதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான சீரான வளர்ச்சி இருக்கணும்னு சொன்னேன்.
அதனால தொழில்துறையை சார்ந்த யாரை நான் சந்திச்சாலும் தமிழ்நாட்டுக்கு முதலீடு செய்ய முன்வாங்கன்னு கோரிக்கை வைக்கிறத வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்கிறேன். தனிப்பட்ட முறையில மட்டும் இல்லாம சிறிய அளவிலையும் பெரிய அளவிலையும் முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற வாய்ப்புகளை எடுத்து சொல்லி முதலீடு செய்ய அழைப்பு விடுக்கிறோம். U A E, Singapore, Japan, Spain, America, Germany, England ஆகிய நாடுகளுக்கு நானே நேரடியாக போய் பல்வேறு தொழில் நிறுவனங்களோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களை எல்லாம் சந்திச்சு தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண வாங்கன்னு அழைப்பு விடுத்திருக்கிறேன். இப்படி நடத்தப்பட்ட பதினேழு முதலீட்டாளர் மாநாட்டோட விளைவா இதுவரைக்கும் ஆயிரத்தி பதினாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது கடந்த ஆட்சி காலத்தின் கடைசி நான்கு ஆண்டுகளை விட இரண்டரை மடங்கு அதிகம். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமா பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் உறுதி செய்யப்பட்டு நேரடியாகவும் மறைமுகமாகவும் முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு மேல வேலை வாய்ப்புகள் பெறுவதை உறுதி செஞ்சிருக்கிறோம். எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு, எத்தனையோ அரசுகள் இருக்கு. அவங்களும் கூட அவங்க மாநிலம் வளரணும்னு முதலீட்டாளர் மாநாடு நடத்துறாங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடுறாங்க. ஆனா அதோட கன்வர்ஷன் ரேட் என்ன, எத்தனை ஒப்பந்தங்கள் தொழிற்சாலைகளாக மாறுது, அதுக்குள்ள நான் போக விரும்பல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கன்வர்ஷன் ரேட் எயிட்டி பர்சன்ட், எண்பது பர்சன்ட். நம்ம திராவிட மாடல் அரசுல போடப்பட்டிருக்க ஆயிரத்தி பதினாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல நிலம் வாங்குறது, வணிக உற்பத்தி, சோதனை உற்பத்தி, கட்டுமானம் தொடங்கப்படுதுன்னு எண்ணூற்றி ஒன்பது திட்டங்கள் பல்வேறு செயல்பாட்டுல நிலைகள் இருக்கு. அது மட்டுமல்ல, புதிய ஐடியாவோட இளைஞர்கள் தொழில் தொடங்க முன் வந்தாலும் இந்த திராவிட மாடல் அரசு அவங்களுக்கும் சப்போர்ட்டா இருக்கு. போன மாசம் கூட இதே கோவைக்கு வந்து உலக புத்தொழில் மாநாட்டை தொடங்கி வச்சான். அதுல பங்கேற்ற இளைஞர்கள் எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு அவங்களுக்கு உறுதுணையா இருக்குன்னு ஊடகங்களுக்கு அளிச்ச பேட்டிகள்ல சொல்லியிருந்தாங்க.